Welcome to Nivetha's Kitchen. டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரியான பிரிஞ்சால் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இதுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலாக ஒரு பொடி அரைச்சி செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி இந்த கறி செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் இந்த மாதிரி 4 கத்திரிக்காயை நான் நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கலாம். நம்ம எண்ணெயில் வதக்குறப்ப நமக்கு பச்சை வாசனம் போய் நல்ல டேஸ்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போயே கொஞ்சம் வெந்து வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரேவியில் போடுறப்போ உங்களுக்கு ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா நான் வதக்கி விட்டுருக்கிறேன். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னா அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே சேம் பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயிலில் சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் நம்ம பொடியாக சேர்க்குறத விட இந்த மாதிரி ஹோல் சீட்ஸாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த சமயத்தில் 2 தக்காளி சின்ன தக்காளியாக எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 2 எடுத்துருக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு வதங்கி வந்ததும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வதக்கி விட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டு மூடி வச்சு வதக்கிக்கலாம். இது வதங்குற சமயத்தில் ஒரு ஸ்மால் சைஸ் புளியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியை இந்த சமயத்தில் ஆட் பண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், நிலக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காய் இருக்குது இல்லையா, அதை இந்த சமயத்தில் இந்த கறியோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது ஓரளவு குழஞ்சி வந்ததும் ஒரு சில கத்திரிக்காய் உங்களுக்கு ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா மத்தோ இல்லை ஸ்மாஷர் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ஸ்மாஷரையும் வச்சு நீங்கள் நல்லா அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற நிலக்கடலை பேஸ்ட் இருக்குது இல்லையா, அதை தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு டேஸ்ட்டே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 கொதி வந்துருச்சு. இப்போ எனக்கு கொத்தமல்லி இலைகளை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நல்லா அந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் மாதிரியே இல்லை, ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம மசாலா தோசை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். மசாலா தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. மசாலா தோசை, இட்லி, சப்பாத்தி, ஏன் நீங்கள் வெள்ளை சாப்பாடை நல்லா வடித்து அது சுடு சாப்பாட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கத்திரிக்காய் மாதிரியே தெரியாது. கத்திரிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆனால் நிறைய பேருக்கு பிடிக்காது. குழந்தைங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள், அவங்களுக்கு கத்திரிக்காய்னே தெரியாது, அவங்களுக்கு அந்த மாதிரி தொக்கு மாதிரி இருக்கும், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற மசாலாஸை இப்போ இதில் அப்ளை பண்ணிடலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலாஸ் தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரே சைடாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் இன்னொரு சைடாக நம்ம மூடுறப்போ நமக்கு கரெக்டாக பிச்சு சாப்பிட்றப்ப சென்டரில் நமக்கு கிடைக்கும் மசாலா. இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணி இது ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா தோசை கூட நம்ம ரெடி பண்ண கத்திரிக்காய் கறியையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம அப்ளை பண்ண மசாலாஸும் நமக்கு ஈவனாக சென்டரில் வந்திருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.